இறுதி செய்தியாக கேரள மாநிலம் ஆலப்புழாவைச் சேர்ந்தவர் ரஞ்சித் ஸ்ரீனிவாசன் சார். இவர் வந்து டிசம்பர் 19, 2021 ஆண்டு அவருடைய வீட்டிலேயே மனைவி அம்மா முன்னாடி PF தடை செய்யப்பட்ட அந்த PF இயக்கத்தைச் சேர்ந்தவர்களால் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். இவர் யாருன்னா பாஜகவின் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் அந்த பிரிவின் மாநில செயலாளரும் கூட. அவருடைய அந்த மரணம் வந்து நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தது. அதில் தொடர்புடைய 15 பேருக்கு மாவேலிக்கரா அந்த பகுதியைச் சேர்ந்த அந்த நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. அந்த 15 பேருக்குமே சென்டென்ஸ் டு டெத் அப்படிங்கக்கூடிய அந்த மரண தண்டனையை விதிச்சிருக்காங்க. நிறைய குறிப்புகளை அதில் அந்த அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க. ஜட்ஜி வந்து இது ரேரஸ்ட் கேஸ் அப்படிங்கிறதையும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. 15 பேருக்கு நீதிமன்றம் வந்து மரண தண்டனையை கேரள மாநிலத்தில் முதல் முதலாக விதித்திருக்காங்க சார். இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், முதல்ல நீதிமன்றத்தை பாராட்டணும், நீதிபதிகளை பாராட்டணும். அதற்கு முன்னால் இந்த வழக்கை தொய்வுள்ளாமல் கொண்டு போய் 15 பேருக்கும் தூக்குங்கிறத கொண்டு போயிருக்க, மரணம் என்பதை கொண்டு போய் விட்டுருக்கிற NIA பாராட்ட வேண்டும். ஏன்னா இதுவரைக்கும் நடந்த நம்மளுடைய போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் நடந்த எந்த கேஸ்லையும் இந்த தீர்ப்பு வந்ததில்லை. 58 பேர் செத்து போன கோயம்புத்தூர் பிளாஸ்டில் கூட யாருக்கும் தூக்கு கொடுக்கவில்லை. ஆனால் இங்கே ஒரே ஒரு ஆள் கொல்லப்பட்டிருக்கார், அதுக்கு 15 பேர் சதி பண்ணியிருக்கிறாங்க, ஒன்றா சேர்ந்து அவரை கொன்று இருக்கிறாங்க. தெளிவாக தெரிகிறது இது திட்டமிட்ட சதி. அதனால் ரேரஸ்ட் ஆஃப் the rare ஒரு கொலை தான் செய்தவர்கள் 15 பேர், 15 பேருக்கும் தூக்கு போடுறாங்க. ஏன் இந்த தீர்ப்பு வந்தால் தான் கேரளாவில் ஜிகாத்திகளுடைய குற்றம் அடங்கும். இந்த தீர்ப்பு வந்தால்தான் ஜிகாத்திகளை கைக்கூலிகளாக பண்ணக்கூடிய கம்யூனிஸ்டுகளுடைய குற்றம் அடங்கும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா எந்த அளவுக்கு அங்கே நடந்து கொண்டு இருக்கிறது என்றால், PFI ஒருத்தரை அந்த ஃபத்வா கொடுத்தாச்சுன்னா அவர் முடிஞ்சு போகிறார். தைரியமாக ஃபத்வா கொடுக்குறாங்க, தைரியமாக ஃபத்வா கொடுத்த உடனே அந்த செயலை பண்ணுறாங்க. கேட்பதற்கு அதாவது ஒரு நாதி இல்லாத ஒரு அரசாங்கமாக கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ தமிழகத்திலே பாருங்களேன், எத்தனை கேஸ் நம்முடைய ShreeTV VSRC தமிழகத்தில் ஜிகாத்திகளை பற்றி பெரிய ஆவணப்படம் எடுத்து ஐயா ராமகோபாலனுடைய தலைமையில் டாக்டர் சுப்பிரமணிய சாமியை வைத்து நாம் வெளியிட்டோம். வெளியிட்டத்தில் ஒவ்வொரு கொலைகள்லையும் என்ன இருந்ததுங்கிறத நாம் கொடுத்தோம். உதாரணமாக இப்போது வேலூரில் அரவிந்த் ரெட்டி வெள்ளையப்பன், மதுரையில் பால்கடை சுரேஷ், பரமக்குடியில் முருகன், அதே மாதிரி ஆடிட்டர் ரமேஷ், இதில் குடியாத்தத்தில் பஞ்சாட்சரம்.
ரமேஷ்,
இந்த 6 கொலைகளுமே செய்தவர் ஒரே 4 பேர் தான். பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக், போலீஸ் பக்ருதீன், சித்திக். இதில் சித்திக் காணாமல் போயிருக்கிறான். இதில் வேடிக்கை என்னென்னா, அப்போ எப்படி 4 பேரும் இந்த 6 பேர் வேறு வேறு ஊரை சேர்ந்தவர்கள், எப்படி அவனால் கொல்ல முடிஞ்சது? எனக்கு புரியலை. அப்போ முதல் கொலை நடந்த உடனே இந்த 4 பேரை நீ உள்ளே போட்டிருந்தா பாக்கி 6 கொலை ஏன் நடக்குது, பாக்கி 5 கொலை ஏன் நடக்குது? அப்போ முதல் கொலையிலேயே உனக்கு இன்வெஸ்டிகேட் பண்ணுவதற்கு யார் தவறுனா தமிழ்நாடு காவல்துறை இன்வெஸ்டிகேஷனில் தவறினது. சரி, அவர்கள் அரெஸ்ட் பண்ணாலும் வெளியில் விட்டது, இது ரெண்டாவது தவறு. கடைசியில் என்ன சொல்லுது, 6 கொலைகளுமே இந்த 4 பேர் தான் சொன்னால் அப்போ உள்ளூரில் யாருமே செய்யலையா சார்? வேலூரில் அரவிந்த ரெட்டியும் வெள்ளையப்பனையும் இவங்க போய் சொன்னாங்கன்னா எத்தனை நாள் அரவிந்த ரெட்டியை வாட்ச் பண்ணியிருப்பாங்க, எத்தனை நாள் வெள்ளையப்பனை வாட்ச் பண்ணியிருப்பாங்க, எங்கே தங்கியிருப்பாங்க? அப்போ உள்ளூரில் யாருமே அவங்க உதவிக்கு போகலையா? குடியாத்தத்தில் யாருமே உதவிக்கு போகலையா? மதுரையில் யாருமே உதவிக்கு போகலையா? சேலத்தில் யாருமே உதவிக்கு போகலையா? உள்ளூரில் இருக்கிற யாருமே குற்றவாளிகள் இல்லை, இவங்க 4 பேர் தான் குற்றவாளிகளா? என்ன சார் வழக்கு போடுறீங்க, இவ்வளோ மட்டமாக போடுறீங்க? இதில் வேற அன்னைக்கு இருக்கிற டிஜிபியே அறிக்கை கொடுக்குறார், ஒயிட் வாஷிங் அறிக்கை கொடுக்குறார். இதை பற்றி எதுவுமே அப்படி நடக்கலாங்கிற மாதிரி ஒரு அசிங்கமாக ஒரு டிஜிபி கொடுக்குறார். நாம் இதையும் தமிழ்நாடு பார்த்து கொண்டு தான், எந்த டிஜிபியாக இருந்தாலும் இவர்களுக்கு ஜிஹாதிகளுக்கு வக்காலத்து வாங்குற அளவுக்கு தான் அவங்களுக்கு தைரியம் இருக்குது. அவங்களும் காக்கி சட்டை போட்டு தான் நடந்து கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் தமிழ்நாட்டில் காக்கி சட்டைக்கான மரியாதை. ஆகையினால ஒரு கேஸில் கூட உங்களால் நிரூபிக்க முடியல. தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரே ஒரு தீர்ப்பு வாங்கி கொடுத்ததை சொல்லுங்கள். வாங்கி கொடுக்கல, ஓட்ட. அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற குற்றவாளி வெளியில் வரும்போது, பரோலில் வெளியில் வரும்போது அவனுக்கு பாராட்டு. அவனுக்கு பரோலில் வெளியில் வர்ற ஆளுக்கு விசிக தலைவர்கள்லாம் போய் பொன்னாடை போட்டுகிறார்கள். அவனை போய் பத்திரமா கேரளாவுக்கு அனுப்பி வைத்து விட்டு வருகிறார்கள் அப்துல் நாசர் மதானியை. என்ன நடக்குதுங்க, என்ன நடக்குது? ஆகையினால என்ஐஏ தமிழ்நாட்டில் வந்த பிறகுதான் இந்த கொலைகள் குறைஞ்சிருக்கு. இப்போ கோட்டை ஈஸ்வரன் கோயில் குண்டு வெடிப்பு என்ஐஏட்ட கொடுக்கப்பட்ட, அது வரைக்கும் நீங்கள் சிலிண்டர் வெடிப்புன்னு தானே சொல்லிட்டு இருந்தீங்க, வேற என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? அந்த கோட்டை ஈஸ்வரன் கோயில் சிலிண்டர் வெடிப்பை ஜிகாத்திகள்டேருந்து காப்பாற்றுறதுக்காக இங்கேருந்து 2 ஊடகத்தார் அண்ணாமலைகிட்ட போய் நீ எங்கேயோ கள்ளக்குறிச்சியில் நடந்த மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளு பேசிட்டு இருந்தேன். கேவலமா இல்லையா அந்த லட்சுமி சுப்பிரமணியத்துக்கும் அந்த சவீருக்கும்? அவங்க ஏன் போனாங்க? ஜிகாத்தி கொலை இல்லை என்பதை மறைப்பதற்காக. அதே மாதிரி அண்ணாமலையை அசிங்கமாக பேசுவதற்காக, அதுக்காக தானே சார் போனாங்க. இப்போ வள்ளுவர் கோட்டத்தில் போய் கத்திட்டு கிடக்கிறார்கள். சார் நீங்கள் தான் சார் கூலிகள். அப்போ ஜிகாத்திகளுக்கு கூலிகளாக, திமுக அரசுக்கு கூலிகளாக, நக்சல்களுக்கு கூலிகளாக ஊடகத்துறையில் இருந்து கொண்டு நீங்க உண்மையை சொன்னா அவங்க என்னைக்கோ உள்ள போயிருப்பாங்க. ஊடகம் உண்மையை சொல்லவில்லை, காவல்துறை உண்மையை சொல்லவில்லை, திமுக அதிமுக அரசாங்கங்கள் உண்மையை சொல்லவில்லை. அதிமுக அரசாங்கத்தை பற்றி சொல்றா ரொம்ப மோசமான ஒரு அரசாங்கமாக இருந்திருக்கிறது. இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஜட்ஜ்மெண்ட் வாங்கி பதசஞ்சலன் RSS ஊர்வலம் நடத்த வேணும்னா முதல்ல தடை பண்ணது எடப்பாடி. கூட்டணியிலிருந்தே பாஜக கூட்டணியில் இருந்து கொண்டே பாஜகவை வளர்விடாமல் பண்ணுவதற்கு மோடி மீது எடுக்கப்பட்ட அத்தனை போராட்டங்களையும் மறைமுகமாக ஊக்குவித்து, ஏன்னா நாளைக்கு சீட் ஷேரிங்ல பிஜேபி வளர்ந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக வேலை பார்த்தவர் தான் எடப்பாடி. அப்படித்தான் நான் நம்புறேன். இப்ப ரெண்டு பேரும் பங்காளி கட்சி பங்காளி கட்சி என்று வேறு சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். என்ன பங்காளித்தனம் வந்ததுன்னு தெரியல. இப்ப என்ன, அயோத்தி ராமர் கோயில் 22ஆம் தேதி திறக்கப்படுகிறதுங்க. அவ்வளவு பெரிய பிராண பிரதிஷ்டை. 23ஆம் தேதி நமது எம்ஜி அம்மான ஒரு பத்திரிகை, எடப்பாடி நடத்தக்கூடிய பத்திரிகை, 18 பக்கம் உள்ள பத்திரிகையில் அயோத்தி ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி நடந்ததுன்னு ஒரு பாக்ஸ் ஐட்டம் நியூஸ் வரலங்க. ஆனால் இதே எடப்பாடி நரேந்திர மோடி அதுக்குடைய திறப்பு விழா பண்ணும்போது, அடிக்கல் நாட்டு விழா பண்ணும்போது இது ரொம்ப பாராட்டுக்குரியதுன்னு அறிக்கை கொடுத்திருந்தார். இவர் நமது அம்மாவை பேர் வச்சிருக்காங்க, நமது அம்மாங்கிறது ஜெயலலிதாவை பேர் வச்சிருக்காங்க. ஜெயலலிதா நான் அயோத்திக்கு கரசேவைக்கு ஆள் அனுப்பாமல் எங்கே அனுப்ப முடியும்னு கேட்டாங்க. அயோத்தியில் ராமர் கோயிலை கட்டாமல் எங்கே கட்ட முடியும்னு கேட்டாங்க. இன்னைக்கு அந்த SDPI மாநாட்டில் போய் இவர் கலந்து கொண்டு இருக்கிறார். நான் உண்மையாக சொல்கிறேன், கருணாநிதி SDPI மாநாடுகளில் கலந்து கொண்டதில்லை. இருந்தார் சார், அவங்க மாநாட்டில் போய் கலந்துக்கல. இதுவரைக்கும் ஸ்டாலினும் கலந்து கொண்டாரானா எனக்கு தெரியாது, உதயநிதி கலந்து கொண்டாரா என்று தெரியாது. அந்த கோபமெல்லாம் அவங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆகையினால இவருக்கு இந்த ஆளை சொன்ன உடனே ஆகா எனக்கு நிறைய ஓட்டு கிடைக்குதுன்னு போயிட்டு ஓட்டு பொறுப்பதற்காக தேச துரோகத்தை செய்வதா? 15 பேரை இன்னைக்கு தூக்கில் போடுறோம் மரண தண்டனைன்னு கொடுத்த பிறகாத அறிவு வர வேண்டாமான்னு பார்க்கணும். நம்ம யாரு கூட நீங்கள் சேர்த்திருக்கீங்க? முஸ்லீம் ஓட்டு வேணுமென்றால் முஸ்லீம்களை தேசியவாதிகளாக்கத்துக்கு முயற்சி செய்வீர்களா தவிர முஸ்லீம்கள் பயங்கரவாதிகள் கூட கூட்ட போவீங்களா? ஸோ தமிழ்நாட்டில் ரெண்டு திராவிடத்துக்கும் இதில் வித்தியாசம் இல்லை சார். ஆகையினால தான் தமிழ்நாட்டில் எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் வரல. ஏன்? பாஜக கூட்டணியிலேருந்து வெளியில் போன உடனே எடப்பாடி பேசின முதல் விஷயமே என்ன? இஸ்லாமிய குற்றவாளிகளை விடுதலை செய்ய வேண்டும். அதனால தான் ஸ்டாலின் கேட்டார், நேற்று வரைக்கும் எனக்கு அக்கறை இல்லை, நீங்கள் என்னங்க அக்கறை வந்ததுன்னு கேட்டார். நியாயமான கேள்வி தானே. நீங்கள் யாரு கூட சரி சார், உங்களுக்கு பாஜக கூட சண்டை ரைட்டு, கொள்கை ரீதியாக பாஜகவை கேளுங்க, நிர்வாக ரீதியாக பாஜகவை கேளுங்க. போன உடனே குங்குமத்தை அழிச்சிட்டீங்கன்னா எங்கே சார் இருக்கீங்க நீங்கள்? எங்கே இருக்கீங்க? இதை கேட்கத்தானே வேணும். நீங்கள் பங்காளிங்கிறத நாங்கள் சொல்லித்தராங்க, திருந்தி வாங்கன்னு சொல்லுவோம். இப்போவாது உங்களுக்கு கண் திறக்கட்டும்னு சொல்லுவோம், அது சொல்லுவோம். அதுக்காக நீங்கள் செய்து தப்பை நாங்கள் சொல்லாமல் இருக்க முடியாது.
சார், இப்போது ரஞ்சித் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த தீர்ப்பை வரவேற்றிருக்கிறாங்க, RSSஐ சேர்ந்தவர்கள் இந்த தீர்ப்பை வரவேற்றிருக்காங்க. அப்போது இது ஒரு முன்மாதிரியாக இனி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
நிறைய அமையத்துக்காக என்ஐஏ எந்தெந்த கேஸெல்லாம் பெர்சீவ் பண்ணுறதோ அங்கங்கெல்லாம் இது நல்லா வருங்க. ஏன்னா லோக்கல் போலீஸ் கிடையாது. இப்போது உண்மையிலேயே கூட அதிமுக ஆட்சியில் கூட என்ஐஏ கேஸுகளை இவங்க நடத்தலை, விட்டுட்டாங்க என்ஐஏட்ட. ஏன்னா இவங்களுக்கு அந்த தைரியம் கிடையாது, தைரியம் கிடையாது, கெப்பாசிட்டியும் கிடையாது. இப்போ என்ஐஏ அலுவலகம் கோயம்புத்தூர்லேயும் வருகிறது, சென்னையை தாண்டி கோயம்புத்தூரில் வருகிறது.
கிளை அலுவலகம் வருது.
அப்படின்னா என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? இந்த ரெண்டு கிளை போதுமா அப்படின்னு கேட்க வந்திருக்கு. ஆனால் என்ஐஏ உள்ளே வந்த பிறகுதான் ஜிகாத்தி கொலைகள் குறைந்திருக்கிறது. மோடி அரசாங்கம் வந்த பிறகுதான் ஜிகாத்தி கொலைகள் குறைந்திருக்கிறது. சார், மோடி சிஎம் ஆன போது குஜராத்தில் கலவரமே இல்லையே, ஒரே ஒரு விஷயத்தோடு முடிஞ்சு வச்ச, அதுக்கப்புறம் வரவே இல்லையே. பிஎம் ஆன பிறகு எந்த கலவரமும் இல்லையே. கலவரத்தை அடக்கணும், ஜிகாத்தி கொலைகளை அடக்கணும் என்றால் உங்களுக்கு அதற்கான தன்னம்பிக்கை வேணும், தைரியம் வேணும். அது இல்லாத ஒரு அரசாங்கம், இல்லாத அரசாங்கம்னு சொல்ல விட அதுக்கு ஆதரவான அரசாங்கம், ஹிந்துக்களுக்கு எதிரான அரசாங்கம், ஹிந்து தலைவர்கள் கொல்லப்பட்ட போது அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அரசாங்கம். அதனால் இன்னைக்கு கேரளாவில் வந்திருக்கிற ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப பாராட்டத்தக்க ஜட்ஜ்மெண்ட். அந்த நீதிபதிகளுக்கு நம்முடைய பாராட்டுக்கள். அதை விட பாராட்டுக்கள் ரொம்ப அழகாக வழக்கு கொண்டு போன என்ஐஏக்கு. இது மாதிரி இனிமேல் நிறைய வந்தால் ஜிகாத்திகளுடைய கொட்டம் அடங்கும். பனியனை போட்டுட்டு நாங்களும் ISISன்னு சொல்ல மாட்டார்கள். தமிழகத்தில் அப்படியும் தொண்டியில் நடந்தது. இது எல்லாம் மாறும் என்று நம்புகிறேன். வரவேற்கத்தக்க தீர்ப்பு. கேரளா எத்தனையோ விஷயத்தில் முன்ன மாதிரியாக இருக்கணும், இல்லை இந்த விஷயத்தில் இப்போ முன்மாதிரியாக வந்திருக்கு. வாழ்த்துக்கள்.